சட்னி.
இன்றைக்கி வந்து சட்னி என்ன தெரியுமாம்மா?
ஆ.
கத்திரிக்காய் முள்ளங்கி சட்னி.
ஓகே.
வந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் கொஞ்சம் நிறையா ஊற்றிடணும், எல்லாம் வதங்கணுங்கிறதுக்காக கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக. அப்புறம் நான் வந்து கையளவு போட்டுக்கிறேன். நான் உங்களுக்கு தெரியலன்னா ஸ்பூன் அளவுனா அரை அரை ஸ்பூனு, அரை ஸ்பூன் உளுந்து, அரை ஸ்பூன் கடலப்பருப்பு, இது சின்ன வெங்காயம், பல்லு கரெக்டாக பத்து பல்லு பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, பச்சை மிளகாய் ஒரு நாலஞ்சு. ஒரு முள்ளங்கி எடுத்துகிட்டு மேலே அந்த தோல் எல்லாம் எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சுருக்கேன் அந்த முள்ளங்கி. இப்போ இதை நான் வந்து மூணு கத்திரிக்காய் அரிஞ்சிருக்கேன், சின்ன சின்னதாக மூணு கத்திரிக்காய். இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். அப்புறம் தக்காளி வந்து நான் பெரிய தக்காளியாக இருந்துச்சுன்னா நீங்கள் ரெண்டு எடுத்திங்கன்னா போதும். இது சின்ன தக்காளி, அதனால் நான் மூணு தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளியை போட்டு தக்காளி போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு விட்ருங்க தக்காளி வதங்குறதுக்காக. இப்போ தக்காளி வதங்கிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு, சும்மா கொஞ்சமாக ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள். இப்போது இது வந்து தனி மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூனு, கொத்தமல்லி தூள் ஒரு அரை ஸ்பூனு. நீங்கள் வந்து இப்போ தனி மிளகாத்தூள் தனி கொத்தமல்லி தூள் இல்லைன்னா நம்ம வீட்டில் இருக்கிற குழம்பு மிளகாத்தூள் இருக்குது பார்த்தீங்களா, அதே போட்டுக்கலாம். அது வந்து கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, கொஞ்சம் ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதில் காரம், ஏன்னா நம்ம எல்லா பொருளும் சேர்த்து அரைப்போம், காரம் கம்மியாக இருக்கும். அதனால் இப்போ வந்து சும்மா கொஞ்சமாக தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் வந்து உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், வேண்டாம்னா அவாய்ட் பண்ணிடலாம். தேங்காய் சேர்த்தா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை தேங்காய் இல்லாமல் இந்த சட்னி அரைக்கலாம், நல்லா தான் இருக்கும். இப்போது ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி இதில் ஊற்றி விட்ருங்க. ஊற்றி அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு தட்டை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இது வேகட்டும். இப்போ எல்லாமே நல்லா தண்ணியெல்லாம் வே வற்றி நல்லா எல்லா காயும் வந்து வந்துருச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக புளி, ஒரு அரை நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து கொத்தமல்லி தழையை இந்த சூட்லேயே அது வந்து நல்லா வெந்துடும். அதனால் இப்படி ஒரு கலர் கலரி ஆற வச்சுட்டு அரைச்சி எடுத்துடலாம்.
இப்போ வந்து நல்லா ஆற வச்சிட்டேன் நான். ஆறுனதை மிக்சி ஜாரில் சா போட்டுவிட்டு வந்து நம்ம ஏற்கனவே தக்காளி வதங்கிறதுக்கு மட்டும்தான் உப்பு போட்டிருக்கோம். அதனால் இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறோம். சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைக்கிறதுக்கு அதே வாணலில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி விட்டு கொஞ்சமாக கடுகு போட்டுவிட்டு இப்போ வந்து கடுகு பொரிஞ்ச உடனே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் அடுப்பு சிம்மில் வச்சுட்டு போட்டுவிட்ருங்க.
அப்படி சொல்லு.
இப்போ நம்ம அரைச்ச சட்னி எடுத்து இதில் போட்டுவிட்டு அவ்வளோதான், சட்னி ரெடி. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டுலாம். இதுக்கு வந்து இட்லி, தோசை, சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும்.
நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிட்டு உங்களோட சஜஷனை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே.